பிரிட்டிஷ்காரங்க உதவியோட சிவாஜி கோட்டை மேலேயே இந்த தளபதி குண்டை போட்டுறான். அந்த குண்டை பார்த்தோன்னே சிவாஜிக்கு தெரிஞ்சிடுது இது பிரிட்டிஷ்காரங்க வேலைன்னு. இருந்தாலும் அந்த கோட்டையை விட்டு வெளியே போகக்கூடாது, இந்த கோட்டை தான் நமக்கு பாதுகாப்புன்னு அங்கேயே தன்னோட 3000 படை வீரர்களோட தங்கிறாரு. இப்படியே ஒரு 2 மாசம் கோட்டைக்குள்ளேயே போயிடுது. இது தெரிஞ்ச சிவாஜியோட அம்மா நான் போய் என்னோட மகனை காப்பாத்துறேன்னு கிளம்ப, அப்போ மகாராணிக்கு பாதுகாப்பா இருந்த போர் வீரர்கள் நீங்க போகாதீங்கம்மா, நாங்க போய் அவரை காப்பாத்துறோம்னு எல்லாரும் போய் எதிரி நாட்டு ஆளுங்க கூட சண்டை போட ஒரு கட்டத்துல எல்லாரும் இறந்துறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச சிவாஜி ரொம்ப வருத்தப்பட அப்போ மழைக்காலம் ஆரம்பிக்குது. உடனே இந்த எதிரி நாட்டு தளபதி சிவாஜி கிட்ட கண்டிப்பா இப்போ சாப்பாடு எல்லாம் காலியாகி இருக்கும், அவங்க கண்டிப்பா கோட்டையை விட்டு வெளியே வந்தே ஆகணும்னு சொல்ல, அப்போ சிவாஜியோட தளபதி இந்த விஷயத்த சிவாஜி கிட்ட சொல்ல உடனே இவங்க சரி, அப்போ அந்த எதிரி கும்பலுக்கு தெரியாம நம்ம இங்க இருந்து போய் ஆகணும், அப்படியே போகும்போது மாட்டிக்கிட்டா கூட போர் செய்ய ரெடியா இருக்கணும்னு சிவாஜி சொல்ல, தளபதி இந்த நிலைமையில நாங்க உங்களை இழக்க விரும்பலன்னு வேற ஒரு பிளான சொல்றாங்க. என்னன்னா அந்த எதிரி கிட்ட நம்ம பயந்தா மாதிரி காமிச்சு சமாதானம் பேச போகலாம், அப்படி போகும்போது தப்பிச்சலாம்னு சொல்ல, அதுவும் இல்லாம சிவாஜி மாதிரியே இருக்கிற இன்னொரு ஆளை ராஜா மாதிரி பல்லக்கில் கூட்டிட்டு போலாம், சிவாஜியை சாதாரண போர் வீரன் மாதிரி கூட்டிட்டு போயிடலாம்னு பிளான் பண்ண முதல்ல சிவாஜி வேணான்னு சொன்னாலும் தளபதி சம்மதிக்க வைக்க உடனே எதிரி நாட்டு தளபதிக்கு சமாதானம் பேச தூது அனுப்புறாங்க.